Hi friends, welcome to Achuma'S Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம இட்லி தோசைக்கு ஒரு செமையான ஒரு புதுவிதமான ஒரு சைட் டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க சேர்த்தே சாப்பிடுவாங்க, குழந்தைங்களாம் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடிக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து துருவியோ இல்லை சில்லாவோ போட்டுக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது கூட ஒரு அரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, கடுகு வெடிச்சோன்னே ஒரு அரை கை அளவுக்கு கடலைப்பருப்பு. அடுத்து இதுக்கு மெயினாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ரெசிபியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா இதுதான் கல்பாசி. கல்பாசி கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதை அடுப்பு சிம் பண்ணிவிட்டு கல்பாசி போட்டுக்கோங்க. அடுத்து கருவேப்பிலை. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பத்து தக்காளி, அதே மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பத்து ஒரு சாரி ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம தனித்தனியாக வதக்கணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம இதை அப்படியே ஒன்றா போட்டுடலாம். வரமிளகாய் பார்த்திங்கன்னா நமக்கு காரத்துக்கு வந்துட்டு நம்ம எதுவுமே வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த வரமிளகாவோட காரம் தான். அதனால் உங்கள் வீட்டில் எப்படி சேர்த்துப்பாங்களோ காரம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம வந்து குக்கரில் விசில் விட போகிறனால இது வந்து எல்லாம் வதக்கி நம்ம ஒன்று ஒன்றா வதக்கி வதக்கி சேர்க்கணும்னு இல்லை. இது வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். ச நிஜமாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி வந்துட்டு ரெண்டு இட்லி தான் சாப்பிட்றவங்க கூட ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா ஒரு கிளறு கிளறியாச்சு. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடுங்க.
இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் ஜீரகம் அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்திக்கணும். இப்போ இதுலேயே வந்துட்டு நான் ஒரு கிளாஸ்க்கு தண்ணி சேர்க்க போகிறேன். பாருங்கள், ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது பத்தாது, இன்னும் ஒரு அரை கிளாஸ் கூட சேர்த்திக்கலாம். இன்னும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி. மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்திருக்கோம். அதை இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மூடி போட்டுட்டு குக்கர் போட்டு மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். ஒரு மூணு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆவியெலாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா ஆவியெலாம் போனோன்னே ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா கடைய போகிறோங்க. மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கணும். அவ்வளோதான், கடைஞ்சி முடிச்சோன்னே லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் அண்ட் டேஸ்டியான இந்த சைட் டிஷ் வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே இட்லி தோசைக்கெலாம் வந்துட்டு செம்ம டேஸ்டியாக இருக்கும், எம்மையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.